Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரம். தொடர்ந்து நம்ம உபவாசத்தை குறித்து நிறைய விஷயங்களை பார்த்து கொண்டு வந்தோம். இப்போதும் கூட உபவாசம் செய்த முடித்த பிறகு நம்ம அவருடைய பதிலுக்காக காத்திருக்க வேண்டும். அவர் நாம் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்ற நம்பிக்கையோடு, ஒரு விசுவாசத்தோடு அவர் சமூகத்திலே உட்கார்ந்து நம்ம என்ன செய்ய வேண்டும்? செபிக்க வேண்டும். ஒரு நமக்கு இவ்வளோ நாள் செபிக்கிறோமே, நம்ம ஜெபத்துக்கு பதில் வருமா, உடனே கிடைக்குமா, லேட் ஆகுமா, எவ்வளவு நாள் ஆகும் என்ற கேள்விகளோடு சந்தேகத்தோடு நம்ம தேவ சமூகத்துல வரவே கூடாது. அநேக பரிசுத்தவான்களுக்கு சிலரை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு சிலருக்கு உடனேவும் கிடைத்தது, அதே நபருக்கு லேட்டாகவும் கிடைத்தது. யாருக்கெல்லாம் உடனே கிடைத்தது, யாருக்கெல்லாம் தாமதமானது என்பதை குறித்து இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எலியா தீர்க்கதரிசி உங்க எல்லாருக்கும் நன்றாக தெரியும். அந்த எலியா தீர்க்கதரிசி ஆனவர் என்ன செய்கிறார்? பாகால் தீர்க்கதரிசிகள் விஷயத்துல அது மிகவும் நன்றாக இருக்கும் வாசிக்கும் போது. அங்க இருக்கிற பாகால் தீர்க்கதரிசிகள் எல்லாம் வர வைத்து அவர்களை என்ன செய்ய சொல்றாரு? ஒரு காளையை தெரிந்து கொள்ள சொல்லி அதுக்கு நெருப்பு போடாமலேயே அதை தகனிக்க வேண்டும் என்பதாய் குறித்து அவர்களோடு சொல்லப்படுகிறது. ஆனாலும் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அதுக்கு தங்களை ஆயத்தப்படுத்தி விட்டு காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் கூப்பிடுகிறார்கள். மறு உத்தரவு கொடுப்பார் இல்லை. ஏனெனில் அது கல்லும் மண்ணும் மரமும் தானே, எங்கிருந்து வரும் அதற்கு பதில் இல்லையா? அது காதிருந்தும் கேட்காது, கண்ணிருந்தும் காணாது. ஆனா நாம் ஆராதிக்கிற தேவன் நம்ம கூப்பிட்ட உடனே பதில் கொடுக்கிற தேவன். எலியாவுக்கு அந்த விஷயத்துல மிகவும் ஒரு திட நம்பிக்கை இருந்தது. அவர் கூப்பிட்ட உடனே பதில் கொடுக்கிற தேவன் என்கிற அந்த ஒரு விசுவாசம் அவருக்குள்ள இருந்தது. ஆகையினால அவங்கள அவர் எப்படியெல்லாம் கிண்டல் பண்ணுவார்ல, தேவனாமே தேவன்னு சொன்னீங்களே, கூப்பிடுங்க, ஒருவேளை எங்கேயாவது பிரயாணமா போயிருக்கலாம், அலுவலா போயிருக்கலாம், ஒருவேளை தூங்கி கூட போயிருக்கலாம், போய் எழுப்பணும், அப்படி இப்படின்னு பயங்கரமா அவங்கள கிண்டல் பண்றாங்க. அவங்களும் வழக்கத்தின்படி தங்களை கீறி கொள்ளுகிறார்கள், அடித்து கொள்ளுகிறார்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக கடைசியாக எழுந்து குதித்து குதித்து நடனம் ஆடுகிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு உத்தரவு வரவே இல்லை. ஆனால் நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர் அல்லவே. எலியா என்ன செய்கிறான்? அவங்க வாங்க, கிட்ட வாங்க, உங்களுக்கு நான் ஒரு செய்தியை காண்பிக்கிறேன்னு சொல்லி கிட்ட வர சொல்லி இவனே என்ன செய்கிறான்? பலிபீடத்தை கட்டி அவர்கள் மூலமா நிறைய அந்த இடத்துல நீங்க இதை படிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு பலிபீடத்தை கட்டுறான், சுற்றிலும் என்ன பண்றான், 2 படி விதை விதைக்கத்தக்க இடமான ஒரு வாய்க்கால்களை உண்டாக்கி விறகுகளை அடுக்கி காளையை சந்து சந்தாக துண்டித்து விறகுகள் மேல் வைக்கிறான். தண்ணீரை ஊத்த சொல்றான். நிறைய தண்ணீர் எல்லாம் அந்த போடப்பட்டிருக்கிற விறகுகளை எல்லாம் நனைத்து வாய்க்கால் நிரம்பி வழிகிற அளவுக்கு தண்ணீரை ஊத்த சொல்லுகிறான். ஆனா அவங்களுக்கு எதுவுமே சொல்ல, வெறும் அக்னியை மாத்திரம் போடாமல் அதை நீங்க வந்து தகனிக்க வேண்டும் என்பதை குறித்து தான் சொல்லப்பட்டது. ஆனால் இவனுக்கு எவ்வளோ ஒரு நம்பிக்கை, கர்த்தர் மேல எவ்வளோ ஒரு விசுவாசம். அவன் காத்திருந்தது வீணாய் போகாது இல்லையா? நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்துல 37, 38 கவனிங்க, நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அப்பொழுது கர்த்தரிடத்தில் இருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது. எனவே இதை நம்ம வாசிக்கும் பொழுது நமக்கு எவ்வளோ ஒரு புல் அரிக்கிறது இல்லையா? இதை வாசிக்கும் போது எவ்வளோ அழகான ஒரு வார்த்தைகள். அவர் வந்து ரட்சிக்க கூடாதபடிக்கு அவருடைய கரம் குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. இவர் ஜீவனுள்ள தேவன், மறு உத்தரவு கொடுக்கிற தேவன், நம்மையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். நாம் கூப்பிடும்போது நமக்கு பதிலும் கொடுக்கிறார். எனவே நீங்கள் உபவாசம் முடித்து விட்டு நம்பிக்கையோடு காத்திருங்கள். பாருங்க, அவங்க எல்லாரும் வெக்கப்பட்டு போனாங்க. அவங்க வாயினாலே கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று அவங்களுக்கு முன்பாக ஒரே ஒரு மனிதன் எலியா. அவங்க எத்தனை பேரு? அத்தனை பேரும் அந்த எலியாவுக்கு முன்பதாக நீ ஆராதிக்கிற தேவன் தான்ப்பா உண்மையான தேவன், அவர் தான்ப்பா உண்மையான தேவன் என்று சொல்றாங்க. ஆனாலும் எலியா விடாம என்ன பண்ணான், அந்த பாகால் தீர்க்கதரிசிகள் எல்லாரும் வெட்டி கொன்று போடுகிறான் என்று நம்ம பார்க்கிறோம். எனவே இவன் விசுவாசத்தோடு செபித்தான். நாம கூப்பிடும்போது கர்த்தர் செவி கொடுக்கிறாருங்கிற நம்பிக்கையோடு செபித்தான். மற்ற புறஜாதி மக்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசத்தை உண்டாக்கத்தக்கதான அற்புத அதிசயங்களை அவங்களுக்கு முன்பாக நடந்தது. அவங்க கூப்பிட்டாங்க, எதுவுமே நடக்கல. ஒரே ஒரு காரியத்தை தான் சொல்லி எலியா கேட்டான். ஆனா இவன் எவ்வளோ காரியங்கள் ஒரு சின்ன சாம்பல் கூட இல்லாத அளவுக்கு நக்கி போட்டது என்று நம்ம பார்க்கிறோம். அப்ப எவ்வளோ வல்லமை உள்ள தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அங்கிருந்து அக்கினிமயமான பதில் நமக்கு வரும். நம்ம காத்திருந்தது ஒரு நாளும் வீண் போகாது. எனவே ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். நிறைய பேர் உபவாசித்து உங்க ஜெபத்துக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க தகப்பனே. எப்பொழுது பதில் தருவீர் என்று விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு காத்திருக்கிறாங்க. அவங்க உபவாசத்தை வர்த்திக்க பண்ணும், அதற்கு நல்ல ஒரு பதிலை தாரும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.